ஜீயர் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். பெரியாழ்வாரும் நம்மாழ்வாரும் பாசுர அனுபவ ஒத்துமையை நாம் பூர்வர்கள் காட்டின வழிப்படி ரசானுபவ அனுபவமாக அனுபவித்துக் கொண்டிருக்கோம். தொடர்ந்து இன்று துரும்பால் கிளறிய சக்கர கையன், இது பெரியாழ்வார். அரவணையாய் ஆயர் ஏரே என்று மற்றொரு பாசுரத்தில் இவரே சொல்றார். நம்மாழ்வார் அன்னு திருச்செய்ய நேமியான் என்று பெரிய திருவந்தாதியிலே மங்களாசாசனம் செய்கின்றார். துரும்பால் கிளறிய சக்கர கையன் என்றால் அன்று ஒரு சமயத்தில உலகத்தை தாவி அளந்த வாமன அவதாரத்தில பவித்ராகாரமாய் சென்று அவனுடைய கண்ணை கலக்கினவன் எம்பெருமான் அப்படின்னு சொல்றது. இந்த இடத்துல கருதுமிடம் பொருது புனல் திருவாழி என்று சொல்றபடியான அதே அர்த்தத்தை நாம் இங்கே அனுசந்திக்கலாம். கருதுமிடம் பொருது புனல் சக்கரத்தாய், சக்கரத்தை உடையவனே, திருக்கையிலே ஏந்தினவனே அப்படிங்கிறதுனால அப்படி பவித்ராகாரமாய் துரும்பால் கிளறியவன் சக்கர கையனான எம்பெருமான் என்ன இவர் சொல்றார் பெரியாழ்வார். அடுத்த பாசுரத்துல அரவணையாய் ஆயர் ஏரே என்று சொல்றார். அகம் சர்வம் கரிஷ்யாமி என்று திருவனந்தாழ்வார் சதா சர்வகாலம் ஒழிவில் காலமெல்லாம் வழுவிலா அடிமை செய்யும்படியானவர். எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டிருப்பதே தன்னுடைய பேற்றாக கருதக்கூடியவரானவர். எம்பெருமான் சென்னால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் என்ன இருந்து அடிமைத்தனம் செய்யக்கூடியவர், அடிமை தொழில் செய்யக்கூடியவர். எம்பெருமானுக்கு சேஷபூதர்களிலே பிரதானனானவர் என்று சொல்லும்படியானவர். எம்பெருமானுடைய குணத்துக்கு ஏற்றபடி அவனுடைய திருமேனிக்கு ஒரு நோவு வராதபடிக்கு அரவின் அமளி என்று சொல்லும்படியான திருப்படுக்கையாய் இருக்கக்கூடியவர். பள்ளி கொள்வதொரு திருப்படுக்கையான வடிவை கொண்டிருக்கக்கூடியவர். அரவணையாய் ஆயர் ஏரே என்ன இப்படி சக்கரத்தாய் எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டவர். திருவனந்தாழ்வார் எம்பெருமானுடைய திருமேனிக்கு ஏற்றபடிக்கு பாங்கான திருப்படிக்கையான வடிவு கொண்டு இங்கே எழுந்தருளியிருக்கார் அப்படின்னு அரவணையாய் ஆயரேரே என்ன பதிகத்துல சொல்றார். நம்மாழ்வார் அன்னு திருச்செய்ய நேமியான் என்ன பெரிய திருவந்தாதியில சொல்றது. இந்த பாசுரம் சூர்பனகா நாசியை கீண்டது, காதை அறுத்தது அப்படின்னு தெரிவிக்கக்கூடியதான பாசுரம். இந்த இடத்துல அர்த்தம் அதைத்தான் காட்டுகின்றது. சூர்பனகையினுடைய நாசிகாதிகளை, நாசி காதுகள், அத கூறார்ந்த வாளால் கொடிமூக்கும் காதிரண்டும் என்று நம் கலியனும் சாதித்திருக்கார் சிறிய திருமடலிலே.
அப்படி அறிந்தாலும் அங்கேயும் சக்கராம்சம் உண்டு அப்படின்னு இந்த இடத்துல காட்டுறார். அன்னு திருச்செய்ய நேமியான், கூரார்ந்த வாளாலே செய்தார், ஆனாலும் கையிலே திருச்சக்கரமும் உண்டு, எப்பொழுதும் உண்டு, அனவரதம் உண்டு. அப்படிங்கிறதுனால வாளால் அறிந்தாலும் அங்கேயும் சக்கராம்சம் உண்டு, சக்கரத்தால் செய்தபடியாகவே கொள்ளவது அப்படின்னு இந்த இடத்துல காட்டுறார். ஆக துரும்பால் கிளறிய சக்கர கையனே அரவணையாய் ஆயர் ஏரே அன்னு திருச்செய்ய நேமியான் என்று இவர் சொல்றார். அடுத்ததாக செங்கண் மால், ஒரு மகள் தன்னை வளர்த்தேன் திருமகள் போல வளர்த்தேன், ஒரு மகள் தன்னை உடையேன் திருமகள் போல வளர்த்தேன், செங்கண்மால் தான் கொண்டு போனான் அப்படின்னு வருத்தப்பட்டு சொல்லக்கூடியதான பாசுரம். அந்த செங்கண்மால் என்ன வருத்தம்னா, அவள் அடைய வேண்டியதை அடைந்தாள், எம்பெருமான் திருவடியை பெத்தாள். அப்படி ஆனந்த அதிசயத்தாலே சொல்லக்கூடியது. தான் இன்னும் அந்த பேத்தை பெறவில்லையே அப்படின்னு அந்த ஒரு ஆதாரத்துல சொல்லக்கூடியதான பதிகம் செங்கண்மால் அன்னு பெரியாழ்வார் காட்டுறார். செய்ய கண்ணன் அப்படின்னு நம்மாழ்வார், செய்யகோல தடங்கண்ணன் அப்படின்னு. இப்ப இந்த இடத்துல செங்கண்மால்னு சொல்றதுனாலே கபியாசம் புண்டரீகமேவ அப்படிங்கிற வார்த்தையை ஒட்டி சுவாபாவிகமாகவே எம்பெருமானுக்கு திருக்கண்கள் சிவந்தே இருக்கின்றது. அதை காட்டிலும் இன்னும் சிவந்திருக்கும்படியாக செங்கண்மால்னு சொல்றது எதனாலே என்றால், பக்கம் நோக்கி அறியாமல், எந்த பக்கமும் பார்க்காமல் இவளையே பார்த்து கொண்டு, பக்கம் நோக்கி அறியாமல் இவளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வியாமோகத்தாலே, ஆதரத்தாலே, காதலாலே, பிராட்டியினிடத்துல கொண்ட காதலாலே, நெடிய காதலினாலே, அந்த வியாமோகத்தாலே, பக்கம் நோக்கறியாமல் இவளை பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய வியாமோகத்தாலே வந்த அதிசயத்தாலே சிவந்ததான திருக்கண்களை உடையவன், அதனாலே செங்கண்மால் என்று பெரியாழ்வார் இங்கே சொல்றார். செய்யகோல தடங்கண்ணன் இது நம்மாழ்வார். அவளை ஒருபடியே கடாட்சித்துக் கொண்டிருக்கிறதுனாலே, எப்பொழுதும் சதா பிராட்டியை கடாட்சித்துக் கொண்டே இருக்கான் எம்பெருமான். அதனாலே அவளுடைய பொன் சிவந்திருக்கக்கூடியதான அந்த நிறமானது ஊறி இவன் கண்களிலே ஏறிவிட்டதாம். அதனாலே செய்யகோல தடங்கண்ணன் அப்படின்னு சொல்றார் இங்கே. அவளை ஒருபடியே கடாட்சித்துக் கொண்டிருக்கையாலே அவள் திருமேனியின் சிவப்பு ஊறி இவன் புண்டரீகாட்சனாய் இருக்கின்றான். புண்டரீகாட்சன், தாமரை கண்ணன், செந்தாமரை கண்ணன், செய்ய கமலக்கண்ணன், இதெல்லாம் இதனாலே வந்தது. செய்யாள் திருமார்பினில் சேர் திருமாலிரே, அதனாலே இப்படி ஆனது அப்படின்னு இந்த ஒற்றுமையான பாசுரத்தை காட்டுகின்றார் இங்கே. ஆக செய்ய கமல செங்கண்மால் செய்யகோல தடங்கண்ணன்.
அடுத்ததாக தன்னடியார் திறம் என்று பாசுரத்துல மண்ணுடைய விபீடனர்காய், இது பெரியாழ்வார் திருமொழி. ஆமையாய் சேமமுடை நாரதனார் அப்படிங்கிறதும் இவரே சாதிக்கின்றார் பெரியாழ்வார் நான்காம் பத்திலே. ஆத்த நல்ல வகை காட்டும் அம்மான் எல்லா பொருளும் விரித்தான், இது நம்மாழ்வார். இந்த இடத்துல ரசமான அனுபவத்தை பூர்வர்கள் நமக்கு காட்டுகின்றார்கள். தன்னடியார் விபீஷணர்காய் அப்படின்னு இந்த இடத்துல எடுத்திடத்திலே பூர்வ அர்த்தத்தையும் உத்தர அர்த்தத்தையும் பிரித்து நமக்கு காட்டுறார். சிதகுரைக்கும் அப்படின்னு, சிதகுரைக்கும் தன்னடியார் திறத்தில் சிதகுரைக்கும் அப்படிங்கிற இடத்துல பிரித்து சொல்றார். தன்னடியார் திறம் அப்படிங்கிறதுல மகாராஜர் கோடி, சிதகுரைக்கக்கூடியவர்கள் யார்? தன்னடியார் திறம் அப்படிங்கிறதுல விபீஷணரை எடுத்துக்கொண்டு இந்த இடத்திலே குறை சொல்றது, அவர்களை குறை சொல்லும்படியா சிதகுரைக்கும் தப்பு சொல்வது அப்படிங்கிற இடத்திலே மகாராஜர் கோடி சுக்ரீவாதிகளை எல்லாமும் படைகளை வைத்தார். அப்போ என் அடியார் அது செய்யார் அப்படிங்கிறது யாரு என்ன? திருவடி இளைய பெருமாள் கோடி அவர்களை எல்லாம் சித உரைக்கிறதுல மகாராஜர் அவர்கள் கோடியையும் என் அடியார் அது செய்யார் அப்படிங்கிறதுல இளைய பெருமாள் கோடியையும் வைத்தார். ஆக அப்படி குற்றம் உண்டுன்னு சொன்னாலும் கூட நான் கை கொள்ளுவேன், நன்று செய்தார் என்றார் தானே எம்பெருமான் சொன்னான். தன்னடியார் திறத்தாகிலும் தாமரையாள் சிதகுரைக்குமேல் என் அடியார் அது செய்யார், செய்தாரே நன்னே செய்தார் அப்படின்னு தானே எம்பெருமான் சொல்லுறது போலே இங்கே பெரியாழ்வார் காட்டுகின்றார். அப்படி சிதகுரைக்கிறதுல மகாராஜர் கோடியும் என் அடியார் அது செய்யார் அப்படிங்கிறதுல இளைய பெருமாள் கோடியையும் அப்படி குற்றமே செய்தாலும் கூட நான் அவர்களை கை கொள்ளுவேன் என்று நன்று செய்தார் என்று தானே சொன்னார் சரண்யரான எம்பெருமான். இது பெரியாழ்வார். ஆமையாய் சேமமுடை நாரதனார் என்றும் இவரே சொல்றார். ஹரிவம்சத்துல 159ஆம் அத்தியாயத்துல சொல்லப்பட்ட கதை, அந்த கதையை இந்த பாட்டுல சங்கிரகமா அருளி செய்கின்றார் பெரியாழ்வார். அதனாலே ஆமை என்று தொடங்கி நாரதர் என்று வரை முற்றிற்று. அப்படி ஆமையாய் சேமமுடை நாரதனார்னு இப்படி எம்பெருமான் எல்லா விதமாகவும் எடுத்துக்கொண்டு அடியார்களுக்கு ரட்சணை செய்யக்கூடியவன் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்றார். அதே போல இங்கே ஆத்த நல்ல வகை காட்டும் அம்மான் அப்படிங்கிறதுனால எல்லா பொருளும் விரித்தானே, எல்லாவற்றையும் விரித்து சொன்னான் எம்பெருமான், எல்லா விதமுமாகவும் ஆனான் அவனே, எல்லாமும் அவனே அப்படிங்கிறதுனால இந்த இடத்திலே எல்லா பொருள்களுமானவன், எல்லா பொருள்களையும் விரித்து சொன்னவனானவன், எல்லா அவதாரங்களையும் எடுத்து காட்டினவன், அடியார்கள் திறத்திலே குத்தம் ஒன்று உண்டுன்னு சொன்னாலும் கூட அவர்களை நிச்சயம் கைவிட மாட்டேன்னு சொல்றது போல இங்கே கலந்து நமக்கு பெரியாழ்வாரும் நம்மாழ்வாரும் காட்டுகின்றார்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் ரசானுபவத்தை. கடைசியா சாயை போட பாடவல்லார், இது பெரியாழ்வார். நிச்சலும் விண்ணப்பம் செய்ய, இது நம்மாழ்வார். வைகல் பாட அப்படிங்கிறதும் இவரே நம்மாழ்வாரே மங்களாசாசனம் பண்றார். சாயை போல பாடவல்லார் அப்படிங்கிறதுக்கு பாடவல்லார் தாமும் சாயை போல அணுக்கர்களே அப்படின்னு நாம் அன்வைத்துக் கொள்ள வேண்டும். பாடவல்லவர்கள் சாயை போல அணுக்கர்கள் ஆவார்கள் அப்படின்னு. அப்போ நிச்சலும் விண்ணப்பம் செய்ய, இதுதானே இங்க நம்மாழ்வார் சொல்றார். எம்பிரார்க்கு விண்ணப்பம் செய்ய, எம்பெருமானிடத்துல விண்ணப்பம் செய்ய நிச்சலும் நீழ்கழல் சென்னி பொறுமே அப்படின்னு நாம் அன்வைத்துக் கொள்றது. எம்பிரார்க்கு ஒவ்வொரு எம்பெருமானுக்கு விண்ணப்பம் செய்ய செய்ய அவனுடைய சென்னியானது நமக்கு கிடைக்கும். அதுதானே இங்கே இவரும் சொல்றார். பாடவல்லார், பாடக்கூடியவர்கள், பெரியாழ்வார் திருமொழிய சதா அனுசந்திக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு என்ன பலஸ்ருதி? சாயை போல அணுக்கர்கள், எம்பெருமானுடைய திருவடி கீழே என்றும் பிரியாதிருப்பர்கள்னு நாச்சியார் சொல்றது போலே அதேதான் இங்கே பாடவல்லவர்கள் நிச்சலும் நீழ்கழல் சென்னி பொறுமே, நீழ்கழல சென்னிக்கு பொருத்தமுடையதாக அடைவார்கள் அப்படின்னு. வைகல் பாடவல்ல அப்படிங்கிறதுல இடத்துலையும் வைகலும் வானோர்க்கு ஆறாவமுதே அப்படிங்கிறதையும் எடுத்துக்கொள்ளலாம். ஆக என்ன அர்த்தம்னா, காலம்ங்கிற தத்துவம் உள்ள தடையும் நித்தியசூரிகளுக்கு போக்கிய பூதர்கள், போக்கிய பூதர் அப்படின்னு சொல்றபடிக்கு நமக்கு இந்த நம்மாழ்வார் பதிகங்களை பாடுவதனாலேயும் பெரியாழ்வார் பதிகங்களை பாடுறதுனாலேயும் சரி, நாச்சியார் பதிகங்களை பாடுறதுனாலேயும் சரி, நமக்கு எம்பெருமானுடைய பெரும் தாழ் நீழ்கழல் அதை பிரியாமல் இருப்போம், சாயை போலே இருப்போம், நீழ்கழல் சென்னி பொருந்தும்படியாக சென்னி பூவாக இருக்கும்படிக்கு ஆள வந்தார் ஸ்தோத்திர ரத்னத்திலே காட்டி கொடுப்பது படிக்கு நமக்கு அந்த நீழ்கழல் நமக்கு சென்னி மேலே பொருந்தி இருக்கும்படியான ஒரு பேத்தை பெறுவோம்னு சொல்றார்கள். இப்படி பல விதமான பாசுரங்கள், பல பாசுரங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். பல ஒற்றுமையான அனுபவங்கள் இங்கே நாம் சுருக்கமாக முக்கியமான பாசுரங்களை எடுத்துக்கொண்டு ஆழ்வார்கள் அருளாலே நாம் இங்கே அனுபவித்தோம். அடுத்த ஆழ்வார் அனுபவத்தை பெரியாழ்வாரோடு சேர்ந்து அடுத்த பகுதியிலே தொடர்ந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹா.